ஊத்துக்கோட்டை பேரூராட்சியில் பணம் கொடுத்தால் மட்டும் பணிகள் நடக்கின்றன, திமுக கவுன்சிலர் பரபரப்பு குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பேரூராட்சியில் மொத்தம் பதினைந்து வார்டுகள் உள்ள நிலையில் பதினைந்து வார்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்களுக்கான மாதாந்திர கூட்டம் ஊத்துக்கோட்டை பேரூராட்சி தலைவர் அப்துல் ரஷீத் மற்றும் துணைத் தலைவர் குமரவேல் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது பேரூராட்சியில் உள்ள கவுன்சிலர்களுக்கு சரிவர வேலைகள் பிரித்துக் கொடுப்பதில் உள்ள பிரச்சினை மற்றும் பல்வேறு மனக்கசப்புகளை திமுக கவுன்சிலர் ஜீவா என்பவர் பேசுகையில், ஊத்துக்கோட்டையில் ஓரங்களில் உள்ள தெரு விளக்குகளில் எரியும் லைட்டுகள் சுவிட்சுகள் வாங்க பணம் இல்லாததால் எட்டு மாதமாக இரவு பகலாக லைட்டுகள் எரிவதாகவும், தங்கள் பகுதியில் முப்பத்தைந்து லைட்டுகள் மாட்ட பதினைந்து லைட்டுகள் மட்டுமே மாட்டியுள்ளதாகவும், அதில் ஆறு லைட்டுகள் சுவிட்ச் இல்லாததால் எட்டு மாதமாக இரவு பகலாக எரிந்து கொண்டிருக்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். அதை கவுன்சிலர் என்ற முறையில் கேட்டால் ஈஓ கிட்ட போய் கேளு என்று சொல்கிறார்கள். ஒரு சுவிட்ச் வாங்கக்கூட பேரூராட்சியில் காசு இல்லையா? கரண்ட் பில் மட்டும் நான்கு முதல் எட்டு லட்சம் ரூபாய் முதல் கட்டுகிறீர் என்று சொல்கிறீர்கள். பேரூராட்சியில் லைட் சுவிட்சுகள் வாங்க பட்ஜெட் எவ்வளவு போட்டிருக்கிறீங்க என தலைவரை சராமாரியாக கேள்வி எழுப்பினார். பிளம்பர்கள் வாட்டர் லைனில் கழிவுநீர் கால்வாய் கலப்பதாக புகார் அளித்தால் பத்து நாட்கள் கழித்து வருகிறீர்கள். கவுன்சிலர் அழைத்தால் செல்வதில்லை, வேறு யாராவது அழைத்தால் பணம் கொடுத்தால் உடனடியாக ஓடுகிறீர்கள் என பகிரங்கமாக கூறினார். மேலும் பேரூராட்சியில் மேஸ்திரியாக உள்ளவர் இதுவரை எந்த கடைக்கும் சென்று ஐநூறு ரூபாய் அபராதம் கூட வசூலிக்கவில்லை. அதற்கு மாறாக இருநூறு ரூபாய் கட்டிங் வாங்கி கொண்டு வந்து விடுகிறார் என குற்றம் சாட்டியதால் மன்ற கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதனை அடுத்து பேசிய பேரூராட்சி தலைவர், இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் வருவது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? எங்களுக்கு வெக்கமா உள்ளது பதில் கூறுவதற்கு என ஊழியரை திட்டி தீர்த்தார். இதனால் ஊத்துக்கோட்டை பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் மோகன்.
நீங்க பதினஞ்சு பதினேழு லைட்ல மாட்டிருக்காங்க. அந்த பதினேழு லைட்ல ஆறு லைட்டுக்கு சுவிட்ச் இல்லை. எத்தனை மாசமா இல்லை? எட்டு மாசமா இல்லை. எப்ப கே நீங்க இங்க பாருங்க, இந்த மாதிரி நெகோசியேட் பண்ணாதீங்க. பண்ணவே மாட்டேன்றாங்க. கேட்டா ஈவோட போங்கன்றாங்க. ஈவோட போனா ஏதோ போட சொல்லிருங்கன்றாங்க. ஒரு சுவிட்ச் வாங்குறதுக்கு காசு இல்லையா? பர்ச்சேஸ் எவ்வளவு பண்ணிருக்கீங்க? எலக்ட்ரிக்கல் பர்ச்சேஸ் எவ்வளவு பண்ணிருக்கீங்க? இது வரைக்கும் எங்களுக்கு லிஸ்ட் கொடுத்துருக்கீங்களா? எவ்வளவு செலவாயிருக்கு, எவ்வளவு இவ்வளவு வருமானம் வந்திருக்கு, இவ்வளவு வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு டேட்டா பேஸ் கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்? இதுல ஒரு பைப் லைன் டேமேஜ் ஆச்சு. நீங்க தானே பிளம்பர் உள்ளடி, இன்னும் மூணு பேர் இருக்காங்களா? வேலை செய்யறவங்க இருக்காங்களா இல்லையா? எந்த நேரம் பாக்குறீங்கன்னு உங்களுக்கு ஒரு ஷெடியூல் இருக்கும். ஒரு லைன் வந்து வாட்டர் லைன் காவால் கலந்துருக்குன்னா முதல்ல போய் செய்யணும். நீங்க தனியா ஒரு ரோடு மேல வந்து உடஞ்சி போயிருந்தா அது பிரச்சனை இல்லை. காவாக்குள்ள வர லைன் முதல்ல நீங்க சரி செய்யணும். அதை நீங்க பண்றது கிடையாது. நாங்க ஏதாவது ஒன்று சொன்னாக்கா பத்து நாள் கழிச்சு வர்றது, இல்லை வேற யாராவது கூப்பிட்டு வச்சு சொன்னா அவங்களுக்காக ஓடிடுறது. நீங்க ஒரு கான்ட்ராக்டுக்காரங்க கான்ட்ராக்ட் எடுப்பாங்க தலைவர். அந்த இடத்துல வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே போகணும், வரது கிடையாது. பணம் தரியா எவ் எவ்வளோ தரீங்க?
தெருவில் ரோடு போடும்போது நிற்கணுங்க. ரோடு உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுல்ல.
இல்லைன்னா ஃபோன் பண்ணால் ஃபோனை கூட எடுக்கிறது கிடையாது.
அவர் போடும்போது அந்த காவா எடுக்கும்போது மூணு தடவை உடஞ்சிது அவருடைய பைப் லைன் இருந்ததாங்க. நீங்கள் சீக்கிரமாக வந்து குறைகளை பண்ணியிருந்தீங்கன்னா தண்ணியாக போகுது.
நாலு பேர் போகலாம், நாலு பேர் எதுக்கு ஒரு வேலைக்கு? குரூப் பாலிசி இங்கே ரொம்ப நடக்குதுங்க. இங்கே டெம்பரரி ஸ்டாஃபையும் நல்லா வேலை செய்கிறாங்க, பர்மனன்ட் ஸ்டாஃப் செய்யறது கிடையாது. அவங்கள கேட்டால் காலைல எட்டு மணிக்கு வருவாங்க, பதினோரு மணிக்கு.
ஏய், அவங்க ஸ்டாஃப் ஸ்டாஃப் தானே, அவங்க ஏன் பாலிடிக்ஸ் பண்ண போகிறாங்க?
இல்லை இல்லை இல்லைங்க இல்லைங்க ஆகுதுங்க ஆகுதுங்க. ஒரு க்ரீன் ட்ரெஸ்ஸில் ஒரு பொம்பளை அண்ணா நகர்லேருந்து வண்டி தள்ளு வராங்க. ஒரு பொம்பளை எத்தனை நாள் தள்ளு வருவாங்க? எவ்வளோ தூரம் வருவாங்க?
கணக்கு பார்க்கலாம்.
பதினோரு மணி பன்னெண்டு மணி வெயிலில் அவங்க தள்ளு வருவாங்களா?
கா
சக்கரவர்த்தி வரைக்கும் வருது தலைவர் வண்டி. ஏன்னா சக்கரவர்த்தியில் பணம் தராங்க. கருப்பட்டி வரைக்கும் வருது வண்டி, கருப்பட்டியில் பணம் தராங்க. அது மேற்கொண்டு யாரும் வர மாட்டேன்றாங்க, எடுக்க மாட்டேன்றாங்க. டேட்டோட நான் உங்களுக்கு எல்லா ஃபோட்டோ காப்பியும் உங்களுக்கு அனுப்புவேன். நான் வீடியோ இருக்கு.
அது உண்மை, அது உண்மைதான் தலைவர். அவங்க வந்து தள்ளிட்டு வர்றாங்க.
நம்ம நம்ம கிரீன் ட்ரெஸ்ல வேலை செய்கிற லேடிஸே வந்து வாக்குமூலம் எனக்கு கொடுத்துருக்காங்க. மூணு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க. நாலாபுரம் ரெண்டு வாரம், ஐநா நகர்ல வர லேடி மூணு பேர் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
அந்த பேரை மென்ஷன் பண்ணி சொல்லு. உன்கிட்ட வந்து சொல்றவங்க வாக்குமூலம் டேரக்டா வந்து ஏன் தலைவர்கிட்டயோ
ம்
அது மறைமுகமான வாக்குமூலம் மேடம், அது சொன்னா
இல்ல இவங்க கிட்டயோ கொடுக்குறது?
வராதுங்க வராதுங்க.
வேலை போயிடும்.
ஏன்னா வண்டி
ஏன் வேலை போயிடுதுப்பா? கரெக்டா நேர்மையா இருந்தா எல்லாமே பார்க்கலாம். அதெல்லாம் வேலை போகிறதுக்கான அவசியம் எல்லாம் கிடையாது.
இப்ப நான் இப்ப நாங்க சொல்றது தலைவர் குறை வச்சு கிடையாதுங்க.
இல்ல இல்ல, நான் நீ சொல்றவங்க தானே சொல்ல சொல்றேன் நான்.
வேலை செய்யறவங்களையும் இந்த வண்டி ஓட்டுறவங்க மேலதான் பயங்கரமான குறைங்க இருக்கு.
ஏய், அந்த மூணு பேர்னா இருபத்தி ஏழு பேர் வேலை செய்கிறாங்க. யார் யாருன்னு பிரச்சனை இல்லை. அந்த மூணு பேர் யாருன்னு நாலாவது ரோடு யார் பேர் பேரை நோட் பண்ணுங்க மேஸ்திரி.
நாகலாபுரம் ரோடு, நாகலாபுரம் ரோடு. இவர் எதுக்கு மேஸ்திரியா இருக்காருன்னு இது வரைக்கும் தெரியல எங்களுக்கு.
ஆமா,
ஏதாவது ஒரு கடைக்கு வந்து தப்பு பண்ணாங்கன்னா போய் ஃபைன் போட்டா போடுறது கிடையாது. ஐநூறுரூபா ஃபைன் கிழிச்சு பாருங்க, ஊர் எப்படி இருக்குது பாருங்க. போயிட்டு இரநூறுவா வாங்கிட்டு வந்துடுறீங்க. யாருக்கு ஆச்சுங்க சொல்லுங்க
பேர் நோட் பண்ணீங்களா நீங்க? என்ன பேர் சொ- சொல்ல வேண்டிய பேரு
சொல்லுங்க.
திருமதியும் குமுதாவும்.
ஐநா நகர். ஆ
குமுதா.
ஐநா நகருக்கு ஏன் போற?
அவங்க தள்ளின்னு வந்தவங்க,
நாகலாபுரம்
ஐயனா நகர்
வண்டி
அங்க இருக்கிற
இல்லைங்க, ஐயனா நகர்
தள்ளின்னு வராங்க.
வண்டி இப்ப மேடம், அங்க இருக்கிற வண்டி இப்படிதான் வரும்.
தான்
நீ நாகலாபுரம்
வருதுப்பா.
அவங்க தள்ளின்னு வராங்க.
அவங்க தள்ளிட்டு வரவங்க என்னன்னு சொல்லட்டும்.
மூணு பேரு தான், மூ மூணு பேருமே வண்டி வரும் வண்டி வரும்ன்ட்டு ரொம்ப நேரமா உக்காந்துருக்காங்க.
ஐயனா நகர்காரங்க எல்லாம் ஆ.
ஒரு சின்ன வண்டி தள்ளு கொடுக்குறாங்க, அவங்க தள்ளு போற வண்டி அது எவ்வளவு ஃபுல்லாகும் சொல்லுங்க?
இல்லை, அதுதான் அந்த கா காம்பேக்டர்
பத்து நிமிஷத்துல ஃபுல்லாயிடும். சைக்கிளில் தள்ளு வர அந்த வண்டி பத்து மினிட்ல ஃபுல்லாயிடும். அதுக்கப்புறமா அதை எடுத்துட்டு போய் எங்க கொட்டுவாங்க? வண்டி வரணும், வெளியே நிக்கணும்.
இனிமே அவங்க வந்து அவங்க சிரமப்பட்டு தான் தள்ளிட்டு வருவாங்க.
தெருவுல தலைவர் தெரு தெருவுல வண்டி எடுத்து போகும்போது
ஒரு இடத்துல அவங்க ஹால்ட் பண்ணட்டும்.
காம்பேக்ட் ரிப்பேருக்கு போயிருக்குது, வந்த உடனே சரி பண்ணிடலாங்க.
இல்ல, ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல ஹால்ட் பண்ணட்டும். அவன் அப்புறம் வந்து ஐயனா நகர் என்னன்னு வந்து சொல்லணும் இல்லையா அவங்க?
நீங்க பத்து கான்ட்ராக்ட் வச்சாலும் இதுக்கு வந்து யூனியன் இருக்கு. இந்த யூனியனை நீங்க வந்து டெமாலிஷ் பண்ணீங்கன்னா தான் நீங்க ஒரு காம்பேக்ட் வச்சுனாலும் ஊரை மெயின்டைன் பண்ணலாம்.
அது பிளம்பர் அது குறையில்லாத செய்யுங்க. அவங்க சொல்கிற வேலை செய்யறதுக்கு தான் நீங்கள், மக்களுடைய வேலை செய்யறதுக்கு தான் அவர் அவருடைய வீட்டுக்காக கேட்கல, பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்கன்றதுக்கு தாங்க கேட்குறாங்க. அதை குறை சொல்கிற அளவுக்கு போர்டு மீட்டிங்கில் குறை சொல்கிற அளவுக்கு விட்டீங்கன்னா உங்களுக்கு வெக்கமாக இல்லை, அசிங்கமாக இல்லை? எனக்கு வெக்கமாக இருக்குது பதில் சொல்கிறதுக்கு.
எத்தனையோ வாட்டி இந்த பிளம்பர்
இதெல்லாம் எத்தனை முறை சொல்லுவாங்க, செவிடங்காதுல ஒரு சங்கு மாதிரி இருந்ததுன்னா எப்படிங்க?
நாலு வருஷமா சொல்லுங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், நாலு வருஷமா சொல்லுங்க.
ஆ, அதுக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். அந்த குறைகளை செய்யறதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஏனோ தானோன்ற ஊரை சுற்றுறதுக்கு சும்மா தண்டர் சம்பளம் வாங்கி போகிறதுக்கு நம்ம வரல.
டிரைவர் டிரைவரை மா டிரைவரை மாற்றி கொடுங்கண்ணா.
நம்ம என்னைக்காவது ஒரு நாள் பணம் இல்லைன்னா நான் நாளைக்கு வரட்டுமா, நாளான்னைக்கு வரட்டுமா?
இல்லை இல்லை, அவர் ஏதோ சொல்லி ஜீவா அங்கே ஏதோ சொல்லியிருக்காரு பாரு. டிரைவரு
டிரைவரை மாற்றி அவன் சொல்கிறத செய்ய மாட்றான்.
டிரைவர் யாரு?
யாரு?
நீங்க அதை முன்னாடி வந்து நீங்க பின்னாடி இருந்து பேசுறீங்கன்னா தெரியும்.
டிரைவர் யாரு?
நீங்க உங்க
ஆமா,
யார் யாருங்க?
வார்டை பத்தி நீங்க முன்னாடி
போடணும். நீங்கள் சொல்கிற முறையில் அலோவ் பண்ணலாம்.
அதாவது ஃபோட்டோ எடுங்க, பேசுறதை எடுக்காது.
ஏன்னா இது வேற மாதிரி இதாகும்.
எங்கேயுமே பேசுறதை எடுக்க மாட்டாங்க.
மூணு விஷயத்துக்கு தவறாம மீதி மூணு கொஞ்சம் இது டெண்டர் வருமா? இது அவ்வளோதான் போதும். இப்போ second first paper second third number page number தேர்ட்ல
இருக்கு பாருங்க எவ்வளோ லைட் எரியுதுன்னு. அஞ்சு லட்ச ரூபா மிச்சம் பண்ணலாம் கரண்ட் பில்லை கரெக்டாக ப்ராசஸாக மெயின்டைன் பண்ணலாம். ஒரு ஒரு மாதத்துக்கு அஞ்சு லட்சம்னா அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ அது கணக்கு போட்டு பாருங்க.
நியாயமான ரேட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது.
மெயின்டெனன்ஸே சுத்தமாக செய்யல, சரியில்லை தலைவர். நம்ம வந்து மேல்பார்வையில் இருக்கோம். இவங்க யாரும் வந்து கரெக்டாக வேலை செய்ய மாட்டேன்றாங்க. இவங்களால வந்து எல்லாருக்குமே கெட்ட பேர் தான் ஆகுது.
குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். பண்ணிக்கலாம். கோகுலகிருஷ்ணன்.
மேஸ்திரி ஜென்ரேட்டர் இல்லையா?
போடுவாங்க டென்ஷன்
ஒரே இருட்டா இருக்கு மேஸ்திரி, வீடியோ கரெக்டாக வராது.
ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட்டர் ஆன் செய்வாங்க.
அடுத்தது பிளம்பர்.
நம்பர் போட்டு பாருங்க. நம்பர் பாருங்க, கம்மியாக காசு கம்மியாக பாக்ஸ்.
எங்க இருக்காரு பிளம்பர்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.